மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பிரயாக்ராஜ் மாவட்டத்தில் கன்னாட் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் வரக்கூடிய ஒரு குவார்ட்டர்ஸில் 17 வயசில் சாக்ஷிங்கிற பெண்மணி தங்கியிருக்காங்க. அது யாரோடதுன்னா அவங்க அப்பா சகோதரியான அத்தை வீட்டில் தங்கியிருக்காங்க. அவங்க அத்தை பேர் சங்கீதா தேவி. அவங்க கணவர் பெயர் சாம்லால். அவர் பேரில் அவர் வந்து ஆர்மியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த சாக்ஷியோட சொந்த ஊர் அதே மாவட்டத்தில் இருக்கிற வேறு கிராமம்தான். ஆனால் அந்த சாக்ஷி இவங்களோட அத்தை வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்காங்கன்னா, அத்தையோட இதயத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது. அது சம்பந்தமாக ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்காகவும், அவங்க கணவர் ஆர்மியில் இருக்கிறதுனாலையும், குழந்தை 3 தடவை உருவாகி இருந்ததுனாலையும், அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததுனாலையும் 2022 தன்னோட சகோதரர் மகள் சாக்ஷியை தத்தெடுத்திருக்காங்க. அவருடைய சகோதரர் பெயர் கணேந்திரகுமார். அவருக்கு 4 பிள்ளைகள். முதல்ல ஜோதி, ரெண்டாவது சாக்ஷி, மூணாவது ஸ்ரேயா, நான்காவது ஆகாஷ் என்ற மகன். இதோட கணேந்திரோட குமார் பாம்பேயில் டிரைவராக வேலை பார்த்து வராரு. சாக்ஷி அந்த வீட்டில் ரெண்டாவது குழந்தைங்கிறதுனால அத்தைக்கு அந்த சாக்ஷியை ரொம்ப பிடிக்குங்கிறதுனாலையும் அந்த பொண்ணை தத்தெடுத்திருக்காங்க அவங்க அத்தை. அந்த பொண்ணுக்கு தேவையான எஜுகேஷன், மெடிசன், அந்த பெண்ணோட கல்யாணத்திற்கு தேவையான செலவு எல்லாத்தையும் அந்த அத்தையே ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு சங்கீதா தேவி சாக்ஷியை கூப்பிட்டுட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து சொந்த மகள் மாதிரி பார்த்துக்கிட்டுறாங்க. அவளுக்கு தேவையான அடிப்படை வசதி எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அவளை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிடுறாங்க. 2024 10ஆம் வகுப்பு படிக்கிறா. 2025 11ஆம் வகுப்பு படிக்கிறா. அவங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே முடிச்சுட்டு சமையல் வேலையையும் செய்கிறா. ஒரு பக்கம் வேலை எல்லாத்தையும் செய்து அத்தையை பார்த்துக்கிட்றா, இன்னொரு பக்கம் படிப்புலையும் அக்கறை காட்டுறா. இப்படி அவளோட லைஃப் நல்லா போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் சரியா நவம்பர் 10, 2025 அன்று சாக்ஷி வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அத்தைக்கு தேவையான மெடிசன், சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு அவள் பள்ளிக்கூடம் கிளம்பியிருக்கா. அப்போ அந்த அத்தை, என்ன சீக்கிரம் போகிற, எனக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு நீ லீவ் போட முடியுமான்னு அவங்க கேட்குறாங்க. அதற்கு சாக்ஷி, இன்னைக்கு எனக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் இருக்குது, அதை முடிச்சுட்டு 4 மணிக்கு வந்துடுவேன், நீங்கள் பத்திரமா இருங்க அத்தைன்னு சொல்லியிருக்கா. நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்கன்னு ஆறுதல் சொல்லியிருக்கா. காலையில் 7 மணிக்கு எல்லாம் புறப்படுறா. எப்போவுமே அவள் 8 மணிக்கு தான் போவாள். ஸ்கூல் டைம் 8:30லேருந்து 3:30 மணி வரை தான். அன்னைக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாக்ஷி கிளம்பி போயிருக்கா. அது அத்தைக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. எப்போவுமே சாக்ஷி அவங்க வீட்டு பக்கத்தில் உள்ள ரோட்டோரமாக உள்ள ஷேர் ஆட்டோவில் கிளம்பி ஸ்கூலுக்கு போவா. அப்படி போன சாக்ஷி அன்னைக்கு வீட்டுக்கு வரல.
உடனே அத்தையும் இன்னும் காணலைன்னு நினைக்கிறாங்க. அவங்களால தேடவும் முடியலை. அவங்க உடம்பு கண்டிஷன் ரொம்ப வீக்கு. சாக்ஷி கிட்ட மொபைலும் இல்லை. உடனே அந்த அத்தை தன் கணவர்கிட்ட ஃபோன் பண்ணி இன்னும் சாக்ஷி வீட்டுக்கு வரல, எனக்கு பதட்டமாக இருக்குன்னு சொல்கிறா. உங்கள் ஃப்ரெண்ட்கிட்டையும் உங்கள் ரிலேட்டிவ்கிட்டையும் சொல்லி தேடுங்கன்னு சொல்கிறா. சாக்ஷியுடைய அப்பாவுக்கும் அத்தை ஃபோன் பண்ணி விசாரிக்காங்க, அங்கே வந்தாளான்னு, சாக்ஷி வந்திருக்காளான்னு விசாரிக்காங்க. அங்கேயும் அவள் போகலை. ஃப்ரெண்ட்ஸ், பள்ளிக்கூடம் எல்லா இடத்துலையும் விசாரிக்காங்க. அவங்க உறவினர்களும் தேடி பார்க்குறாங்க. ஸ்கூலில் விசாரிக்கும் போது அவள் ஸ்கூலுக்கு வரலைன்னு தெரிய வருது. இதை கேட்டதும் அவளோட உறவினர்கள் என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறுறாங்க. பல இடத்துல தேடுறாங்க. சாக்ஷியை பற்றி தகவல் எதுவுமே கிடைக்கல. உடனே போலீஸ்கிட்ட நடந்த விஷயத்தை கூறி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உடனே போலீஸும் நாங்கள் உங்கள் பொண்ணை கண்டுபிடிச்சி தரோன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் சாக்ஷி குடும்பத்தார் அடுத்த நாள் காலையில் தேடி பார்க்குறாங்க. நவம்பர் 11 சாக்ஷி அத்தை வீட்டிலேருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் லக்ரான்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் வாரணாசி கொண்டிருக்கும் இடையில ஒரு ஹைவே போகுது. அந்த ஹைவேயில் ஒருத்தர் நடந்து போகும்போது யதார்த்தமாக ரோட்டோரமாக ஒரு ஸ்கூல் பேக் இருந்திருக்கு. அந்த பேக்கை பார்த்துட்டு போலீஸுக்கு அந்த மனிதன் தகவல் கொடுக்குறாரு. உடனே போலீஸ் வந்து அந்த பேக்கை திறந்து பார்க்குறாங்க. அப்படி திறந்து பார்க்கும்போது அந்த பேக்கில் ஆதார் கார்டு, கண்ணாடி, புக்கு எல்லாம் இருந்திருக்கு. ஆதார் கார்டுலேயும் புக்குலேயும் சாக்ஷின்னு பேர் இருந்துச்சு. உடனே போலீஸ் காணாமல் போன பெண்ணுடைய பேக் தான் சந்தேகப்படுறாங்க. உடனே உறவினர்கள் எல்லாத்தையும் அங்கே வரவழைக்கிறாங்க. அது சாக்ஷியுடைய பேக் என்று கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவள் போட்டிருந்த உடை, அவளுடைய அடையாளம் அனைத்தையும் விசாரிக்காங்க. அடுத்த நாள் உறவினர்கள் மறுபடியும் சாக்ஷியை தேடுறாங்க. நவம்பர் 15, 2025 அன்று லெக்ரான் கிராமத்தில் ஆர்மியில் செலக்ட் ஆகணுங்கிறக்காண்டி நிறைய இளைஞர்கள் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. அன்று ராமச்சந்திரன் 25 வயசு அன்னைக்கு வந்து ஜாகிங் போயிருக்காரு. அப்போ மரத்துக்கிட்ட நாய் மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கு. தோண்டினோடனே அதில் ஒரு மனிதனுடைய நீளமான தலைமுடியும் ஒரு மனிதனுடைய கையும் தெரியுது. உடனே ராமச்சந்திரன் சம்பவ இடத்துலையே மிரண்டு போயிடுறாரு. உடனே அந்த ஊரில் உள்ள மக்கள்கிட்ட காட்டுறாங்க. பிறகு ஊர் பஞ்சாயத்து தலைவர் மூலமாக போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. சம்பவ இடத்துக்கு வந்து அந்த சடலத்தை மண்ணை தோண்டி எடுக்கிறாங்க. அந்த பொண்ணு ஸ்கூல் யூனிஃபார்ம் உடுத்திருக்காங்க. பிரேத பரிசோதனைக்காக அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. சடலத்தை எடுத்து ஃபாரன்சி ரிப்போர்ட் மூலமாக கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ வந்து முகத்தில் வெட்டு காயங்களுடன் உடல் கருப்படைந்த நிலையில் இருக்குது. விசாரித்ததில் சாக்ஷியுடைய உடல் என்று கண்டுபிடிக்கப்படுது. உடனே உறவினர்களை சம்பவ இடத்துக்கு வரவழைக்கிறாங்க. வந்த உறவினர்கள் அவள் உடலை பார்த்து அழுதனர். பேக்கை செக் பண்ணதில் அந்த பேக்கில் ஒரு புத்தகத்தில் 14வது பக்கத்தில் தீபக்னு பேர் இருக்குது. பிறகு ஃபோன் நம்பரும் இருக்குது. ஃபோன் பண்ணி பார்க்கும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. பிறகு போலீஸ் அதிகாரிகள் சாக்ஷியோட ரூமை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது 23 ஜனவரி தீபக் பர்த்டே என்று ஒரு புக்கில் எழுதியிருக்கு. உடனே தீபக்கோட அந்த பொண்ணு போயிருக்கான்னு நினைக்கிறாங்க. அந்த நம்பரை ட்ராக் பண்ணி பார்த்ததுல ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஒரு பெண்ணோட பேரில் வாங்கப்பட்டிருக்கு அந்த நம்பரு. ஆனால் அந்த பொண்ணு இதாவது மகாராஷ்டிர மாநிலத்தில் வசிச்சு வராங்கன்னு தெரிய வருது.
அது வந்து அப்போ வந்து ஒரு டூ வீலர் சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணதில் ஒரு டூ வீலரில் ஒரு பெண் அந்த மனிதனோட ஏறி போகிறாங்க. அந்த டூ வீலர் நம்பரை பார்த்து விசாரிக்கும் போது அது தீபக் பேரில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. அவன் யாருன்னு விசாரித்ததில் சாக்ஷி உடல் எங்கே புதைச்சாங்களோ அதுதான் தீபக்கோட ஊர் அப்படின்னு தெரிய வருது. அது சாக்ஷியோட மாமா ஊருன்னு தெரிய வருது. அப்புறம் தீபக்கை போலீஸ் தேடுறாங்க. 3 நாள் கழித்து கையும் காலுமா தீபக்கை கைது செய்கிறாங்க. அதுக்கப்புறம் தீபக்கை விசாரிக்கிறாங்க. அப்போ தான் தீபக்குக்கும் சாக்ஷிக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப் என்னன்னு தெரிய வருது. இந்த தீபக் இந்தியன் ஆர்மியில் வேலை பார்க்குறான். இவன் குடும்பத்தை பற்றி விசாரித்ததில் இவன் அண்ணன் சுல்தீப் மேலே பேக் டாக்குமெண்ட் இருக்குது. அவர் வந்து ஃபோர்ஜரி பண்ணி ஆர்மியில் ஜாயின் பண்ணியிருக்காருன்னு தெரிய வருது. தீபக் ஒருத்தர்கிட்ட நகையை பறிச்சிருக்காருன்னு குற்றச்சாட்டு இருக்குது. மாமா வீட்டுக்கு அடிக்கடி வந்த சாக்ஷி தீபக்கை சந்திச்சிருக்கா. பிறகு 2 பேரும் காதலிச்சிருக்காங்க. ஃபோனில் பேசியிருக்காங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. இப்படி 2 பேரும் காதலிச்சு வந்திருக்காங்க. 4 நாள் கழித்து தீபக் வாட்ஸ்அப்பில் அவங்க கல்யாண ஃபோட்டோவை வச்சிருக்காரு. அதை பார்த்த சாக்ஷி காலையிலே சீக்கிரமாக எழுந்து அவனை சந்திச்சிருக்கா. நீங்கள் என்னை காதலித்து விட்டு அவளை எப்படி திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சண்டை போட்டிருக்கா. என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா எல்லாருக்கிட்டையும் உங்களை பற்றி சொல்லிடுவேன்னு மிரட்டியிருக்கா. உடனே தீபக் அவளை அவளுடன் கழுத்தில் அணிந்திருந்த சாலை வைத்து கழுத்தை நெரித்து கொலை செய்திருக்கான். அவள் முகத்தில் சிறு கத்தியை வைத்து அறுத்து முகத்தில் வெட்டுக்காயத்தை ஏற்படுத்தியுள்ளான். பிறகு மண்ணை தோண்டி அவளை புதைத்துள்ளான். இது விசாரணையில் தெரிந்து வந்துள்ளது. இதில் என்னோட கருத்து என்னன்னா, காதலித்தவனை தன் காதலியை கொல்வது தவறு. அவனுக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும். இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது.